Praise Lord. யோவான் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம் இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். தேவனுடைய வார்த்தை சத்தியமுள்ள வார்த்தை, உண்மையுள்ள வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை, பலமுள்ள வார்த்தை, நன்மை செய்கிற வார்த்தை, மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற வார்த்தை, மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பின தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தைக்கு நம் முக்கியத்துவம் கொடுத்து அந்த வார்த்தையை நம் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையின்படி நம்மளை வாழ ஒப்பு கொடுக்கும் போது, அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது, அந்த தேவனுடைய வார்த்தை, அந்த சத்தியமுள்ள வார்த்தை நம்மளை சகல பிடியில இருந்தும், சாத்தானுடைய பிடியில இருந்தும், பலவீனத்தின் பிடியில இருந்தும், சாபத்தின் பிடியில இருந்தும் நம்மளை விடுதலையாக்கக்கூடிய வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. ஆகையால் தேவ பிள்ளைகள் நம் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை அதிகமாய் நாம் தேட வேண்டும், எதை அதிகமாய் நாம் விசுவாசிக்க வேண்டுமே ஆனால் தேவனுடைய வார்த்தை, அவருடைய உபதேசங்கள், அவருடைய சத்தியங்களுக்கு நம்மளுடைய ஆத்துமாவுல அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவர் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவராகவே இருக்கிறார். ஆகையால் நாம் ஒவ்வொரு நாளும் சத்தியத்தை வாசிப்போம், தியானிப்போம். சத்திய ஆவியானவர் நம்மளை விடுவிப்பாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.